என்னது நாலாயிரம் ஆண்டு பழமையான ஒரு ஆலயமா? எங்க இருக்குன்னு தெரியுமா? ஆமாங்க, திருப்பட்டூர்ல தாங்க இந்த ஆலயம் இருக்கு. திருப்பட்டூர்ல இருக்கிற அரங்கேற்ற ஐயனார் ஆலயம் தாங்க. நாலாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு ஐயனார் கோயிலுங்க. இங்க ஐயனார் வந்து அதாவது பூர்ணகலா புஷ்பகலாவோட காட்சியளிக்கிறாங்க. வேற எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரி இங்க ஓலைச்சுவடியை கையில ஏந்த மாதிரி இருக்காங்க. அதனால குழந்தைகளோட படிப்புக்கு உகந்த தெய்வமா இவங்க இருக்காங்கங்க. படிப்பு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில இருக்கிற சகல பிரச்சனைக்கும் ஒரு சகல நிவர்த்தி தலமா இத்தலம் விளங்குதுங்க. இங்க பூர்ணகலா புஷ்பகலாவோட அரங்கேற்ற ஐயனார் அருள் காட்சி தராருங்க. அதுவும் இல்லாமல் பரிவார தெய்வங்களும் இருக்காங்க. அப்புறம் கருப்பண்ண சுவாமி, உள்ள அம்பாள், முருகன், இந்த மாதிரி எல்லா சுவாமியும் காட்சி அளிக்கிறாங்கங்க. இது எல்லா இதுக்குமே ஒரு தீர்வு தர தலமாகவும் இருக்குங்க. இங்கே வேண்டுதலாக விளக்கேற்றி அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான விளக்குகள், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு ஐம்பத்தொரு தீபம், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் படிப்புக்கு இத்தனை தீபம், அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தீபம் வாங்கி ஏற்றலாம். அப்புறம் இந்த தீபம், இந்த ஆலயம் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு டு எட்டு மணி வரைக்கும் இந்த ஆலயம் திறந்து இருக்குங்க. இந்த ஆலயத்து உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு கல்யாணை கம்பீரமாக காட்சி அளிக்கிறாருங்க. இந்த கல்யாணம் இருக்கிற இடத்துல ஒரு ஜன்னல் இருக்கும். இது வழியாக நம்ம வேண்டுதலை சுவாமி கிட்ட சொன்னால் நமக்கு வேண்டுதல் சீக்கிரமாக நடைபெறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்புறமா கல்யாணிக்கு தேங்காய் வாங்கி உடைக்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துட்டு வருதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அழகாக காட்சி தராரு ஐயனார். ஓகேங்களா? கண்டிப்பாக திருப்பட்டூர் போகிறவங்க இங்கே மறக்காமல் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பட்டூர் போங்க. திருப்பட்டூரில் முதல்ல தரிசிக்க வேண்டிய ஆலயம் இதுதாங்க. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Thank you for supporting.